மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை தஞ்சை மண்ணிலே ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து நமக்கெல்லாம் தலைமை பொறுப்பேற்று நடத்தி வருகின்ற நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களே, இந்த இனிய கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி வருகின்ற நம்முடைய கழகத்தினுடைய அவைத்தலைவர் உள்ளடங்கிய பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளைக்கழக அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி அன்போடு உரித்தாய்க் கொண்டு காலத்தின் அருமை கருதி இங்கு பேச வேண்டிய கருத்துக்களை எல்லாம் இங்கு பேசிய நம்முடைய தலைவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான கருத்துக்களை எல்லாம் இங்கு எடுத்து வைத்தார்கள். நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் என்ன கருத்தை கூறுகிறாரோ அதை நாம் தலைமேல் கொண்டு அந்த பணியை ஆற்றக்கூடிய வகையிலே இங்கு வருகின்றுள்ள அத்தனை பேருமே மாவட்ட செயலாளர் உள்ளடங்கிய பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இங்கு வருகின்றுள்ளோம். சார்பணியினுடைய தலைவர்கள் அந்த பொறுப்பாளர்கள் எல்லாம் வரவில்லை என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் கூட இங்கு பொறுப்போடு இந்த பொதுக்குழுவுக்கு நமக்கு அந்த வாய்ப்பில்லாமல் நாம் அந்த சார்பணி பொறுப்பை பெற்றுள்ளோம் என்று இயக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிலே தேர்தல் ஆணையத்திற்கு உட்பட்டு நடக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே நடக்கக்கூடிய நாம் எப்படியெல்லாம் நம்முடைய பணிகளை செய்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும். தமிழகம் இயக்கக்கூடிய வகையிலே மூ அரசியல் கட்சியிலேயே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கமானது ஒரு வளர்ந்த வளர்ச்சியுற்ற நாளைய தமிழகத்தினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவராக நம்முடைய பொதுச் செயலாளர் நிச்சயமாக அவர்தான் இருப்பார். அந்த அனைத்து கூட்டணிகளும் ஒருங்கிணைந்து நம்முடைய பொதுச் செயலாளருடைய தலைமையேற்று நாம் நிச்சயமாக ஆட்சி கட்டிலுக்கு வருவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அண்ணா திமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்மோடு வருகிறது என்பது வேறு, நாம் அதை நடத்தக்கூடிய விதத்திலே தான் இருக்கிறது. எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க எப்ப வந்து உங்க தலைவர் வந்து என்ன சொல்றாரு, இப்படி எடப்பாடி இப்படி எடக்கு பண்ணிட்டு இருக்காரு, சூழ்நிலை மாறும் பொழுது நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும்னு. நிச்சயமா நீங்க எல்லாம் எங்க பக்கம் வரக்கூடிய காலம் வரும் என்று தான் நாம் சொல்லணும். நான் வந்து எப்ப நாம சேரோம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நிச்சயமா வரும். நம்ம தலைவருக்கு அத்தனை தகுதிகளும் இருக்கிறது. தலை அண்ணா அவர்கள் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய வழியில வந்து அந்த பள்ளியில பயின்ற முதல் மாணவராக இருக்கார். நாமெல்லாம் கடைக்கட்ட கடைக்கோடி மாணவர்களாக இருக்கா. அதுதான் நமக்கும் அவருக்கு இருக்கிற வித்தியாசம். நிச்சயமா நம்மளை அவர் வழி நடத்துவார். நாம செய்ய வேண்டிய பணிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், நான் மண்டலத்தில் ஒரு பொறுப்பு இருக்குன்னாலும் சொல்றேன், நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் அங்கு கீழே இருக்கக்கூடிய ஒன்றிய பேரூராட்சி கிளைக்கழக செயலாளர்களை தழுவி செல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சில இடத்துல வந்து ஒருத்தர் வேண்டானா உடனே கட்சியை விட்டு நீக்கணும்னு சொல்லக்கூடிய நிலைப்பாட்டுக்கு நாம் போகக்கூடாது. தப்பு பண்ணால் அவையில உள்ள வச்சு நம்ம வந்து நம்முடைய கட்சியை ஸ்திரத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. நாளைக்கு எந்த தேர்தல் வந்தாலும் நாம் பல தேர்தலை சந்திச்சிட்டோம், வெற்றியும் மற்றும் தோல்வியை சந்தித்தாலும் கூட நாளை நிச்சயமாக நாம் வெற்றியை நோக்கி தான் போறோம். அந்த மனப்பான்மையோடு, விட்டு கொடுத்து போற மனப்பான்மையோடு மாவட்ட பொறுப்பானாலும் ஒன்றிய பொறுப்பானாலும் கிளை கிழங்கு வரைக்கும் கூட நாம் வந்து மாவட்ட செயலாளர் ஏன் அந்த பணியை செய்யலன்னு தட்டி கேட்கிறோம். ஒன்றிய செயலாளர் நீ கூட்டம் போட்டியான்னு நீ பார்க்கணும், ஊராட்சி செயலாளர் நீ போய் கிளை போய் பார்த்தியான்னு பார்க்கணும். அந்த நிலைப்பாடெல்லாம் நாம் இங்கு பேசிய தலைவர்கள் கூறிய கருத்தை நீங்கள் மனதிலே கொண்டு ஆழமான முறையிலே நம்ம இயக்கத்தை இன்னும் அடியிலே நாம் வந்து எந்த அளவுக்கு கிளைக்கழகம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயக்கங்களிலேயே நம்முடைய இயக்கம் மூன்றாவது ஒரு இயக்கமாக வலுவான ஒரு இயக்கமாக இருக்கிறது என்பதில் ஒரு மாற்று கருத்தில்லை. அதனால தான் வந்து மத்தியிலே ஆண்ட பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தலைவரை முதல்ல வந்து கூட்டணியில் வேண்டாம்னு சொல்லி நம்முடைய தலைவரை அணுகி நம்மோடு சேர்ந்து இந்த இயக்கமானது அவைய நடக்கூடிய எலெக்ஷன்ல பார்த்திருப்பீங்க, நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா பக்கமே வந்து நாம தான் ஸ்ட்ராங்கா இருந்தோம். நம்மளை வச்சு தான் அவைய வந்து பிஜேபி வேட்பாளர்கள் எல்லாம் வந்து நின்னாங்களொழிய அவைய கிளை எங்குமே இல்லை. அந்த அளவுக்கு வலுவான இருக்கக்கூடிய இயக்கத்தை நாம் திரும்பவும் நம்முடைய தலைவரை நாம் எங்கு அமர வைக்க வேண்டுமோ அங்கு அமர வைப்பதற்கு அவர் ஒரு கூட்டணி அமைத்துள்ளார். நாம் அதிமுக பற்றி கவலைப்பட வேண்டாம். நாம் இந்த பணியை செய்து நாம் நம்முடைய இயக்கத்தினுடைய பணிகளை இன்னும் சோர்வில்லாமல் நம்ம செய்யணும். நாம் ஏதாவது பொறுப்புல வாங்கிட்டா பொறுப்போடு இருக்கிறோம். அந்த பொறுப்புக்கு தகுந்த பணியை நாம் செய்ய வேண்டும் என்று நாம் அத்தனை பேரும் இங்கு வருகின்றுள்ள அத்தனை பேரும் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கூறி இந்த வாய்ப்பு கொடுத்த நம்முடைய கழக பொதுச் செயலாளருக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.